கடுகு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திரைவிமர்சனத்தில் நாம பார்க்க போகிறது மூக்கு கண்ணாடியில் காந்தி கண்ணாடி இன்ட்ரடியூஸ் பாலா இருக்காரு. இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம மூத்த பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திகேயன் வந்திருக்காரு. நான் வணக்கம்.
வணக்கம். யோ, மூக்கு கண்ணாடி தான் காந்தி போட்டிருந்த மூக்கு கண்ணாடி.
மூக்கு கண்ணாடி தான். ஓகே.
அந்த காந்தி இல்லை, இந்த படத்தில் வர்ற காந்தி.
ஆ, படத்தில் வர காந்தி
நம்ம காதல் பாலாஜி சக்திவேல் டைரக்டர்.
பாலாஜி சக்திவேல். ம்
அவர் தான் அந்த படத்தில் வந்து என்ன கேட்டால் இந்த படத்தில் கேபிஒய் பாலா ஹீரோ அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
எனக்கு அவரை காட்டிலும் பாலாஜி சக்திவேல் தான் ஹீரோவாக தெரிஞ்சார்.
இல்லை, இன்ட்ரடியூஸ் தானே, அதாவது அறிமுகப்படுத்துறது தானே பாலாவை.
அதான் தான் என்னென்ன இல்லைங்க, அறிமுகப்படுத்துறது அதெல்லாம் ஓகே தலைவா.
ம்
இன்னும் கொஞ்சம் அதை கேபிஒய் பாலா இந்த விஜய் டிவிலேருந்து வர்ற எல்லாருமே, நான் என்ன கேட்குறேன், விஜய் டிவியில் அவங்க ஃபேமஸுங்கிறதுக்காக படம் ஓடிடாது.
ம் ஆமாம்,
எனக்கு படம் பார்க்குறப்ப எப்படி தெரியுமா இருந்தது, ஏதோ விஜய் டிவியே பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இருந்தது. எதுக்கு அவ்வளோ பேரும் அங்கேருந்து தூக்கி போடுறீங்க? இங்கே எவ்வளவோ ஆர்டிஸ்ட்டு கம்பெனி கம்பெனியாக சுற்றுறாங்க.
நிறைய ஆர்டிஸ்ட்.
கேபி பாலாவை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, ஓகே. பாலாஜி சக்திகளும் கொடுத்துருக்கீங்க. பாக்கி இன்னும் அது என்ன டிஎஸ்ஆர், அமுதவாணன், இப்படி எல்லாமே விஜய் டிவினா இதை தான் நான் வீட்லேயே உட்காந்து பார்க்குறேனேப்பா அவங்க மூஞ்ச தான்.
ம் ம் டிஎஸ்ஆர்லாம் கிடையாது,
நீ எதுக்குப்பா இங்கேயும் வந்து எங்களை தொந்தரவு பண்ணுறீங்க? ஒரு ஒரு இப்போ சந்தானமும் சிவகார்த்திகேயனும் விஜய் டிவிலேருந்து வந்தாங்க அப்படின்னா அது இன்றைக்கி விஜய் டிவிக்கு பெருமை.
பெருமை
இவங்கெல்லாம் வர்றது எப்படி தெரியுமா இருக்குது, யோ இந்த விஜய் டிவிலேருந்து இவனுங்க வேற அப்படின்ற ஃபீலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது.
இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு பாலா
புகழுக்கு இன்னும் ஒரு புகழ் வாய்ந்த இடம் கிடைக்கலங்க சினிமாவில்.
அதானே, யாராக இருந்தாலும் உச்சத்துக்கு போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும், அந்த இதை மீன் பண்ணணும்.
இந்த மாதிரி படம் நடிக்கிறப்போ ஒரு ஹீரோ கதையை கேட்கணும், இது நமக்கு ஒத்து வருமா பார்க்கணும்.
ம்
ஏன் நான் கேபிஒய் பாலாவுக்கு சொல்கிறேன்னா, அந்த பையன் நல்லா உதவுற உள்ளத்தில் இருக்காப்புல பல பேருக்கு.
அதுதான் மெயின்.
அப்போ ஹீரோ வரட்டும், அதுக்கேற்ற கதையை உனக்கு நம்ம ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரணும்.
ம் அதுதான்
நடிப்பு, நீ நடிப்பு ஒரு படத்துக்கு ஹீரோ அப்படிங்கிறது விஜய் டிவியில் ஒரு சீன் எட்டி பார்த்து ஒரு காமெடி பண்ணிட்டு போகிறது கிடையாது.
நீங்கள்
பாலாலாம் எப்படின்னா காமெடி கூட ஒரு ஸ்லாப்ஸ்டிக்காக ஒரு காமெடி பண்ண மாட்டாப்புல.
போகிற போக்கில்.
போகிற போக்கில் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அப்படி ஓடி போய் ஒளிஞ்சு பாப்புல.
ம்
அப்படிப்பட்ட ஆளை ஒரு படம் ஃபுல்லாக நம்ம பார்க்கணுன்னா அதுக்கான எலிமெண்ட்ஸ் படத்தில் இருக்கணும், அதுக்கான சீன்ஸ் பில்டப் இருக்கணும்.
பாலா ஸ்டை பாலா ஸ்டைலில் சொல்லட்டுமா?
நீ பாலான்னு பேர் வச்சோன்னே நீ பாராட்டலாம், நான் பாராட்ட முடியுமா?
பாலா ஸ்டைலில் சொல்லட்டுமா?
ம்
பஞ்சு புட்டாய் மாறி இருக்குது நான் மூஞ்சி அப்படின்னு இந்த டைமில் பார்த்துருந்தா.
அதான் நீ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஜெயிச்சிட்டிங்கன்னா தக்க வச்சுக்கிறதுக்கான ரூட்டு மொதல் படம்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி முதல் படம் கொஞ்சம் அறிமுக நாயகன், நீங்கள் சொல்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்,
இன்னொன்று, அவர் ஆடியோ லான்ச்சே சொல்லியிருப்பார், என் நான் தான் ஹீரோன்னு சொன்னேன்னா ஐம்பது நடிகைங்க கூட நடிக்க வரல, போயிட்டாங்க ரிஜெக்ட் பண்ணிட்டுன்னாங்க.
இது முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் போல் இருக்கு.
ஸோ அந்த மாதிரி கதைக்காக கூட சில பேர் கூப்பிட்டா வந்திருக்க மாட்டாங்க. அதனால் எதுக்குடா வெளியில் கூப்பிடணும், நம்மளாலே கூப்பிடலாம்.
இல்லைங்க, இவர் வந்து ஹீரோ எலிமெண்ட்டான்னு பார்க்கணுங்க. இப்போ இப்போ சந்தானமே ஏன் அவ்வளோ படம், அவ்வளோ அழகான முகம், சந்தானமே ஏன் அவ்வளோ படங்கள் காமெடியனா, இணை துணை நாயகராக அப்படி, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஹீரோ ஆன பிறகு நான் இனிமேல் காமெடி பண்ண மாட்டேன்னு அப்படி நிறுத்தினார் பாருங்க.
ம்
சிவகார்த்திகேயன் இன்னும் ஒரு படி வேற மாதிரி, ஓகேவா? ஸோ இவங்களை பார்த்தா அது தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, இப்போ தான் இப்போ இப்போ தானே முதல் படி.
சினிமாவுக்கு வேறு விஷயம் தேவைப்படுது. சரி, நீ எப்படியா இருந்தாலும் உன் பேரை வச்சுட்டு இருக்காரு, விட்டு கொடுக்க மாட்டேன்.
நீங்கள் பெரியவங்க, நீங்கள் பெரியவங்க, நீங்கள் சொல்கிறீங்க பெரியவங்க கொஞ்சம்.
நான் கதைக்குள்ளார வரேன்.
ஆ ம்
ஒன்றும் இல்லை கதை.
இவர் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துகிற கம்பெனி வச்சுருக்காரு, கேபிஒய் பாலா.
Okay okay.
ஆமாம், அவர் வந்து ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு.
ம் அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்.
ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அங்கே வர்றவர் இந்த மாதிரி கல்யாணம் நமக்கும் ஆனால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறாரு பாலாஜி சக்திவேல்.
ம் ம்
அவருக்கும் அர்ச்சனாவுக்கும் அவசர கதியில் ஏதோ ஒரு கோயிலில் அன்னைக்கு அவங்கள்ட்ட அவ்வளோ வசதி வாய்ப்பு கிடையாது, ஒரு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
தலையை கட்டிடுறாரு.
நம்ம அறுபதாம் கல்யாணத்தையாவது கிராண்டாக பண்ணணும்னு பாலாஜி சக்திவேல் நினச்சிட்டு தாங்கி தாங்கி பாலா கிட்ட இந்த மாதிரி அறுபதாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்குறாரு. அநியாயத்துக்கு ஒரு ரேட்டை சொல்கிறாரு பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஆகுன்றாரு.
பெரிய
யோ, கல்யாணம் பண்ணாலே அவ்வளோ ஆகாது என்னைக்கு காலத்தில், ஏன் நகை விற்கிற விலைக்கு
இல்லைண்ணா பேண்டு, அதாவது அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் அமௌண்ட்டு போடணும்ல.
என்ன என்ன பேண்டு கிண்டுனாலும் நகையை வாங்கி புதுசாக போட போகிறீங்க?
என்ன நீ நகை ரேட்டு ஒரு லட்சம் தாண்டுதுண்ணே.
ஆமாம், அறுபதாம் கல்யாணத்துக்கு எதுக்கு ஏன் நகை?
அறுபதா கல்யாணம்னா நேராக போய் கோயிலில் தாலியாக கட்ட போகிறாங்க.
டௌரி கொடுக்க போகிறீங்களா என்ன? சீன் பில்டப் பண்ணுறப்போ அதெல்லாம் பார்த்து பண்ணுவோம். ஒரு ஆறு லட்ச ரூபா இருந்தால் அறுபதாம் கல்யாணம் அருமையாக பண்ணலாம்.
ம்
இஷ்டத்துக்கு அறுபது, அதுக்கு அறுபது லட்சம்னு சொல்லிட்டு போங்களா அறுபதாம் கல்யாணத்துக்கு.
அண்ணே இது படம், படத்துல லாரியே நிறுத்துறாங்க.
இதுக்குள்ளாரெல்லாம் வரல, இதுக்குள்ளார வரல. ஆ,
எப்படா லாரியை நிறுத்த முடியும்? லாரியே கேட்க முடியுமா?
இதெல்லாம் கரெக்டு.
அப்படிதான். ஆ இல்லை சரி.
எனக்கு இப்போ பாடம் நடத்துறியா நீனு? கொன்னே போடுவேன். கேட்குற கேள்வி, அறுபதாம் கல்யாணம் ஒரு பத்து லட்சம் செலவாகும், அந்த சொத்தை விற்றுட்டு வாங்க அப்படின்னா அது பரவாயில்ல.
ஆ ஓகே.
சரி, ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தை ரெடி பண்ணிடுறாரு.
ம்
அன்னைக்குன்னு பார்த்து நம்ம மோடி ஐயா என்ன பண்ணிடுறாரு, அப்போ தான் டிமானிட்டேஷன்.
அண்ணா நீங்கள் பாட்டு மைண்ட் வாய்ஸ்னு ஓப்பன் வாய்ஸே சொல்லிடுறீங்க. படத்துலேயே மியூட் பண்ணிட்டானுங்க பேரை, நீங்கள் பட்டாட்டு பேர்.
யார் தலைவரை பேர் நம்மளை என்னையா, நம்மள ஒரு ஐநூறு பேர் பார்ப்பான் விடு, ஓகேவா?
ஆமாம் ரைட் ஓகே. ஆ ஆ ஓகே
எங்கள் தலைவன் தானே மோடி, மூணு முறை பிரதமரியா.
சரி, நம்ம கதைக்குள்ளே வந்துடுவோம்.
என் தலைவன் அந்த நோட்டை அடித்த பிறகு தான் என்கிட்ட நாலு காசு சேருது. பழைய நோட்டில் ஒரு ரூபா இல்லாமல் சுற்றிட்டு இருந்தேன் நான்.
ரைட்டு.
ஓகேவா?
என்ன பா என்ன என்ஆர்ஐ அவங்களாம் என்ஆர்ஐ இடிலாம் பார்ப்பாங்க, அப்புறம் நான் பொறுப்பு இல்லை.
பல பேருக்கு அது பாதிப்பு ஏற்படுத்திருக்கலாம். பார்த்துட்டு போட்டோம்.
ஆ
இப்போது மோடி ஐயா அந்த அறிவிப்பு பண்ணோன்னே இவர் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தை வச்சுட்டு மாற்ற முடியாமல் தவிக்கிறார். யோ எதுக்கு?
என்ன பண்ண தெரியல.
அதுக்கப்புறம் தான் மூணு மாதம் டைம் கொடுத்தாங்களேப்பா, அப்போ மாற்ற வேண்டியதானே.
மா
நம்மள மாதிரி நாலு பேர் கையில் காசை கொடுத்து கமிஷனை போட்டால் மாற்றி கொடுத்துருக்க போகிறாங்க நம்ம ஆட்கள்.
வெளியில் சொல்லாதீங்கண்ணே.
நம்ம இல்லையா, நான் பொதுவாக சொல்கிறேன், புரியுதா உங்களுக்கு?
ஆ ம்
இப்போது அந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கையில் இருக்குது, ஆனால் அது செல்லா காசு ஆயிடுச்சு.
போயிடுச்சு.
அதன் பிறகு அறுபதாம் கல்யாணத்தை பரந்த மனசுடைய பாலா நடத்தி கொடுத்தாரா, இல்லை பாலாஜி சக்திவேல் அறுபதாம் கல்யாணம் கனவாகவே முடிஞ்சதா அப்படிங்கிறது தான் இந்த படம்.
ம் இல்லையா? ம் ம்
இதில் கடைசி அரை மணி நேரம் தான் படமே.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி பப்படம் அப்படிங்கிறத நான் சொல்லியே ஆகணும். ஆனாலும் அந்த கடைசி அரை மணி நேரத்துக்கு நாம் கொடுத்த காசு செல்லா காசாகாமல் உண்மையாகவே ஒர்த்தான காசாச்சு அந்த படம்.
கண்ணாடி போட்டு பார்க்க வேண்டிய படம்.
இல்லை காந்தி கண்ணாடின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, இவர் கேரக்டர் பேர் காந்தி, அவருடைய கண்ணாடிக்கும் படத்தில் ஒரு சம்மந்தம் இருக்குது.
சம்மந்தம் இருக்குது.
அது என்னங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. படத்தில் கேபிஒய் பாலா நடிக்க முயன்றிருக்கிறாரு.
நான் பாலா சக்திவேல் நல்லா பண்ணியிருக்காரு. யார்? பாலா.
சில பாலா பாலாஜி சக்திவேல் மிரட்டி இருக்கிறாப்புல.
ம்
அர்ச்சனா, ஊர்வசி அர்ச்சனா ஸ்லோவாக இருந்தாலும் கிளைமாக்ஸில் மிரட்டிடுச்சு.
பின்னிருக்காங்க,
நமிதா கிருஷ்ணமூர்த்தியும் ஒன்றும் பெருசாக குறை சொல்ல முடியாது. மதன், அமுதவாணன், நிகிலா.
நல்லா பண்ணியிருக்காரு. ம மதன் வந்து மதன் வந்து நல்லா பண்ணியிருக்காப்புல காமெடி.
ஆமாம், ஏன் அமுதவாணன் கூட அமுதானன் கூட ஓகே தான், ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது.
அதாவது பாலா கேரக்டர் அவர் நல்லா இருக்காரு. ம்.
நிகிலா, அபிலேஷ், ஜீவா, ரியா, மகாநதி சங்கர் அதெல்லாம் சூப்பர்.
ஆ.
முருகானந்தன், டிஎஸ்ஆர்.
ஆ முருகானந்தம் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. முருகானந்தம் ஒரு சீன் அதான் மகாநதி சங்கர்.
அப்படியா உனக்கு உனக்கு வேணுங்கிறவங்களாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு வேணுங்கிறவங்களாம் வெறும் பேர் மட்டும்.
இல்லை, எல்லாருமே எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமாம், டிஎஸ்ஆர், ஆகாஷ், மார்ஷல், மனோஜ், ஆராதயா, காம் சூரி, வாசுதுரா வசுதரா, ரமேஷ் கண்ணா ரமேஷ் கண்ணா
போதுமா? ம். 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 இல்லை லிஸ்ட். ஆமாம், ரமேஷ் கண்ணாவும் பண்ணியிருக்காருல்ல.
டாக்டர் வித்யா, ஆமாம், அட்மன், எட்வின், அபிஷேக், நிமி, புதுப்பேட்டை சுரேஷ், இவங்க எல்லாருமே விஜய் டிவியில் வரோம்.
ம். போதும் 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 போதும். லிஸ்ட் லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக போதும்.
நான் எதுக்கு இதை படிக்கிறேன்னா, என்னோடய எல்லா ரிவியூலையும் படித்தேன், அவங்களுக்கு இதுலையாவது ஒரு பேர் கிடைக்கட்டுமேன்னு தான்.
ம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேவா?
அப்போ படிங்க.
ஆமாம், இந்த படத்தை ஜெய்கிரண் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
அவருடைய காசு காந்தி கணக்காகாமல் காந்தி கண்ணாடி மூலியமாக வரணும்.
ஷரீப்பை சொல்லவே இல்லையே.
ஷெரீஃப் தான் டைரக்டரு.
இயக்கம் சரி. ம் ம்.
ஷெரீஃப் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருக்கலாம் பாலா போர்ஷன்ஸை மட்டும்.
ம்.
ஆமாம், டிஓபி அவருக்கு என்ன வருமோ அதுக்கேற்ற மாதிரி கதையை கொண்டு போயிடணும். பாலாஜி கே ராஜா டிஓபி குறை சொல்ல முடியாது.
ம். நல்லா பண்ணியிருக்காரு.
ஆமாம், மியூசிக் டைரக்டர் விவேக் முருகனும் குறை சொல்ல முடியாது, ரெண்டு பேரையும்.
ஆமாம்.
ஆர்ட் டைரக்ஷன் மணி மொழி மொழியன் ராமதுரை.
இந்த பா பாலாவை எதிர்க்க சரத்துன்னு ஒரு ஒரு கேரக்டர் வரும், அதுவும் நல்லா பண்ணியிருக்காரு.
சரத்து விஜய் டிவியில் வருவாப்பிள்ளையா தானே?
அந்த சரத்து இல்லை, படத்து உள்ள பாலாவை அடிப்பார் கட்டையிலேயே, நீ யாரா ஏன் ஏறல, அவரும் அருமையாக பண்ணியிருக்காரு.
ஆ, நான் கவனிக்கலையா? ஆமாம் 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 ஆமாம், உனக்கு வேணுங்கிறவர் அவரும் உனக்கு வேணுங்கிறவர்.
நெகட்டிவ் ரோல்லாம் நிறைய பண்ணுவாப்புல. ம்.
Okay right. D Sivanandeswaran அவர் தான் வந்து எடிட்ரு.
ம்.
அவர் இன்னும் கொஞ்சம் கத்திரியை தீட்டிருக்கலாமோ லைட்டாக தீட்டிருக்கலாம்.
லைட்டா பரவாயில்ல. பாலாவுக்கு அறிமுகம் படம்ன்றதுனால ஓரளவு கொஞ்சம் தேறிட்டீங்க.
எடிட்டரும் உனக்கு வேணுங்கிற
பட் ஆனால் அண்ணன் சொன்ன மாதிரி கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நல்லா உக்காஞ்சி கதையை.
அப் நம்மளை ஹீரோ ஆக்கிட்டாங்கிறது படம் பண்ணிடக்கூடாது.
ம்.
நாம் ஹீரோவாக என்னெல்லாம் மத்திய அவங்கள காட்டிலும் வித்தியாசம் பண்ண முடியும்னு யோசிக்கணும்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.